திருப்பத்தூர் அருகே 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் பயன்பெறும் வகையில் 3 கண்மாய்கள் ரூபாய் 4 கோடி மதிப்பில் புனரமைப்பு அமைச்சர் பெரியகருப்பன் பச்சை கொடி அசைத்து துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள வடமாவளி பஞ்சாயத்துக்குட்பட்ட வடமாவளி கண்மாய், குமிழி கண்மாய், கருவேல்குறிச்சி கண்மாய் ஆகிய 3 கண்மாய் மற்றும் கண்மாய்க்கு வரும் வரத்து கால்வாயில் அமைந்துள்ள அணைக்கட்டு ஆகியவற்றை புனரமைப்பு பணி செய்வதற்கும் புதிதாக மதகுகள் கட்டுவதற்கும் உள்ளிட்ட கட்டுமான பணிகள் மாவட்ட நிர்வாகத்தின் கீழ் சுமார் 4 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்று வடமாவளி கண்மாய் பகுதியில் பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan கலந்து கொண்டு சிறப்பித்தார். பின்பு பச்சை கொடி அசைத்து புனரமைப்பு பணிகளையும் துவக்கி வைத்தார். இம்மராமத்து பணிகளால் 3 கிராமங்களைச் சேர்ந்த ஆயக்கட்டுதாரர்கள் மற்றும் அதனை சுற்றியுள்ள 10க்கும் மேற்பட்ட கிராம விவசாயிகள் பயன்பெறுவார்கள். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அலுவலர்கள், முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள், கிராம மக்கள் என ஏராளமானோர் உடன் இருந்தனர்.
அவ்வளோதான். எங்கே போகணும்? எங்கே?